5/6/2024ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 6-7 விற்பனை பதிவு இருக்குதுங்க. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறதுங்க ஒரு 5 மாதம் சினை மாடு ஒன்றுங்க, 8 மாதம் சினை மாடு ஒன்று, ரொம்ப சாதுவான மாடுகள். ஒரு ஜோடி சூப்பரான ஃபஸ்ட் கிளாஸான சந்தன பிள்ளை மற்றும் மயிலை காளை கன்றுங்க. அது போக ஒரு செவலையில் நல்ல உருட்டு ஹெவி சைஸாக வரக்கூடிய மயிலை செவலை காளை கன்று, அது போக மயிலையில் நல்ல ஹெவி சைஸில் ரெட்டத்து மலையில் ஒரு மயிலை காளை கன்றுங்க. எல்லா விற்பனை பதிவையும் தெளிவாக விவரங்கள் நம்ம சொல்லியிருக்கிறோமுங்க. வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறது அழகு லட்சணத்தில் நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய சந்தன பிள்ளையில் ரட்டத்து மேல் அமைப்பு ரெட்டநாடி உடம்புல வரக்கூடிய நல்லா ஹெவி சைஸ் காளையில் வரக்கூடிய ரெண்டுமே ரெட்டை கண்ணாட்டை ஒரே மாட்டில் பிறந்த கண்ணாட்டை வாங்கி சேர்த்திருக்கிறோமுங்க. ஒரே மாட்டில் பிறந்த கன்று கிடையாது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ட்வின்ஸ் அப்படின்னு சொல்லலாமுங்க. அந்தளவுக்கு வந்து மூஞ்சியில் கொம்பு தலையில் ஓப்பனையில் கண்ணாமூடி தோற்றம், கைகால் ஊக்கம், கால் கருப்பு, குழாம்புகள் நாளும் புறமாடு ஏத்தம், வால் சன்னம், நீள உயரம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல குவாலிட்டியாக ரெட்டை கன்று, அதாவது ஒரே பிரசவத்தில் பிறந்த மாட்டுக்கு பிறந்த கண்ணாட்டை அழகு லட்சணத்திலும் சிறந்த காளையில் வரக்கூடிய கன்று. ஒரு ஜோடி சந்தன பிள்ளையில் வரக்கூடிய ஒரு ஜோடி மயிலை, அதாவது ஒரு ஜோடி காளை கன்றுங்க. சந்தன பிள்ளையும் நல்ல பால் வெண்மையாக வரக்கூடிய கன்று ரெண்டுமே வந்து ஜோடியாக சேர்த்துருக்கிறோமுங்க. ரெண்டுமே மாட்டில் காலையில் நல்ல அருமையான காளையாக வந்து சேர்ந்துருமுங்க. நல்ல நந்து சில மாதிரி உடம்பு அமைப்பு, முக அமைப்புங்க, கண்ணாமூடி எடுப்பான தோற்றம், பற்கள் 8 பற்களோட சுழி சுத்தமாக, குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல், கைகால் ஊக்கத்துலைங்க, குழாம்புகள் 8 குழாம்புகளும் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றுக்கு ஒன்று விடாதுங்க. நல்லா உருட்டி வச்ச மாதிரி செதுக்கி வச்ச மாதிரி இருக்குங்க. மூஞ்சி நல்லா கட்டை மூஞ்சியில் நல்லா பயிர் கொம்பாக வரக்கூடிய கன்றுகளுங்க. ரெண்டுமே சுழி சுத்தமான கன்று, ஹெவி சைஸில் நல்லா தெளிவான காளையில் நாளைக்கு ஒரு லட்சம் ஒரு 1.25 லட்சத்துக்கு மேலே 2 பல் 4 பல்லையே விற்கக்கூடிய அளவுக்கு பல் போடாமல் விற்றோம்னாலும் நாளைக்கு ஒரு 1 1.10 ஆகும். அந்த மாதிரி தெளிவான கன்றுகளை கொண்டு வந்திருக்கிறோமுங்க. சுழி சுத்தம்ங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கி தெளிவுபடுத்தி பார்த்து எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. நேரில் வர முடியாமல் நீங்கள் எப்பவும் போல் எடுக்கிற மாதிரி இருந்தாலும் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா கொண்டாந்து இறக்கி கொடுத்துட்றோமுங்க. வந்து கன்று ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா வந்து இறக்குனதே வீடியோ எடுத்துருக்கிறோமுங்க. நல்ல வெயில் அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா கழுவுலிங்க. நல்ல வெயில் எப்பவுமே கழுவக்கூடாது. இளம் வெயிலில் காலையில் நேரம் அல்லது சாயங்காலம் ஒரு 4 மணி டைமில் தான் கழுவணுங்க. நல்லா கழுவி உங்கள் இன்னுமே பார்த்தோம்னா கன்று ரெண்டும் பளிச்சுன்னு இருக்குங்க. இந்த ஒரு 10 மாதமான சுழி சுத்தமான சந்தனப்பிள்ளை மற்றும் மயிலை ஜோடி காளை கன்றுகளுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 50,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. கன்று ரெண்டும் நல்ல வாய்க்கடிசாக இருக்குதுங்க. ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்தங்காட்டி லேசாக வட வடப்பாக இருக்குங்க. மற்றபடி குணத்துலேயோ நல்ல தீவனம் திங்கிறதுலையோ எந்த ஒரு தவறும் இல்லாத தெளிவான கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று. வீடியோவில் ரெண்டாவதாக பார்த்துருக்கிறது ஒரு மயிலையில் நல்லா ரட்டத்தை அமைப்பில் ஹெவி சைஸில் வரக்கூடிய நல்ல சுத்தமான மயிலை கன்றுங்க. நல்லா சின்ன மூஞ்சி, ரட்டத்தமிழ் அமைப்பு, உடம்பு நல்லா ரட்டநாடி உடம்புல இருக்குதுங்க. வாழர்க்கம் தெளிவாக இருக்குது. தொப்புள் கொடி இறக்கம் கிடையாது. கைகால் ஊக்கம் நல்லா 4 காலம் பார்த்திங்கன்னா நல்லா ரெக்கையாட்டு இருக்கக்கூடிய கன்று. சுழி சுத்தமான ஒரு 11 மாதங்கள் 12 மாதத்துக்கு உள்ளார இருக்கக்கூடிய சுழி சுத்தமான மயிலை காளை கன்றுங்க. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லை. சுழி சுத்தமாக இருக்கும். எல்லா சுழியும் தெளிவாக இருக்குங்க. வாழர்க்கம் தெளிவாக இருக்கும். தொப்புள் கொடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு நூல் கூட இறக்கம் இல்லை. மாடு நெஞ்சகலத்தில் நல்ல நெஞ்சகலம்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி நல்லா ரட்டநாடி மாடுங்க.
அடிவயிறு தொங்கல் இல்லாமல் நல்லா நடுமுதுகு நெரிசல் காமிக்காமல் நல்லா முன்னாடி இருந்தும் பின்னாடி வரைக்கும் ஒரே நீளத்துலேயும் உயரத்திலும் நல்ல தெளிவான கண்ணாக கொண்டு வந்திருக்கிறோம். இதுக்கு வயது ஒரு 11 மாதம் இருக்குங்க. நல்ல ஜல்லிக்கட்டுக்கு இருதாடத்துக்கு பழக்கிற மாதிரி இருந்தால் நல்லா சுறுசுறுப்பு, வால் நல்லா உருட்டு வால் இருக்கும். வால் முடி வந்து பார்த்திங்கன்னா முட்டி கீழேயும் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. மாடு நல்ல ஒரு 2 பல் தரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஹெவி சைஸில் வந்து நிற்கக்கூடிய காளைங்க. இந்த 11 மாதமான சுழி சுத்தமான காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 29,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. நம்ம சொல்கிற ரேட் அப்படிங்கிறது எதுவுமே ஃபிக்ஸட் ரேட்டு கண்டிப்பாக கிடையாதுங்க. ஒவ்வொன்றுக்கும் ரேட் அனுசரித்து தான் நம்ம கொடுத்துட்ருக்குறோமுங்க. எல்லா ஊர்களுக்குமே ஜாயிண்ட் வாடகையும் கண்டிப்பாக நம்ம ஏற்பாடு பண்ணி கொடுத்துட்ருக்குறோமுங்க. நம்மக்கிட்ட வாங்கக்கூடிய மாடுகள் கன்றுகள் நீங்கள் எவ்வளோ தூரம் எந்த வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வாங்கினீங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் நம்ம பண்ணி கொடுத்துட்றோம். அந்த ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துலேருந்து உங்கள் இடத்துக்கு என்ன வாடகை தொகை வருதோ அதில் பாதி வாடகை மட்டும் நீங்கள் செலுத்தினால் போதுமான அடிப்படையில் பண்ணி கொடுக்குறோமுங்க. அதே மாதிரி நீங்கள் அட்வான்ஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு 4 முறை யோசனை பண்ணிவிட்டு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் தெளிவாக நீங்கள் கேட்டுட்டு உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருடைய சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்திங்கன்னா கால்நடைகளை நம்ம வாங்கி வளர்த்த முடியுங்க. முழுக்க முழுக்க ஆள்காரங்களை நம்பி நம்ம கண்டிப்பாக நடத்த முடியாது. ஆசைக்கு கொஞ்ச நாள் வளர்த்துவோம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆள்காரங்க லீவ் போட்டுருவாங்க. அதுக்கு நம்ம சரியாக தீவனம் போட முடியாது. அதுக்கு நம்ம தீவனம் போடணும்னா நம்ம டெய்லியும் பார்க்கக்கூடிய வேலையில் வந்து நம்ம விட்டுட்டு இதையும் பார்க்க வேண்டியது இருக்குங்க. அதனால் கொஞ்ச நாளில் சலுப்பாயிரும். நம்ம வீட்டில் நம்ம இல்லைனாலும் என்ன தான் ஆள்காரங்க பராமரித்தாலும் குடும்பத்தில் இருக்கிற ஒரு நம்ம சொந்த உறுப்பினர்கள் ஏதோ ஒரு ஆளோ ரெண்டு ஆளோ நம்ம இல்லைனாலும் அந்த மாடுகள் கன்றுகளை பராமரிக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வாங்குங்க. இல்லை அப்படின்னா வந்து நீங்கள் வாங்குறது வேஸ்ட்டு. அதாவது அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு பயன்பாடு இருக்கணுங்க. காளைக்கன்றுகள்லாம் நீங்கள் வாங்கி வளர்த்துறீங்கன்னா அந்த காளைக்கன்றுனால உங்கள் ஏதோ ஒரு ஜல்லிக்கட்டுக்கு விளையாட்டு பழக்கிட்டு இருக்கலாம், இல்லை வந்து உழவுக்கு பயன்படுத்தணும், இல்லை பூச்சிக்காளைக்கு வளர்த்தணும், இல்லை ரேஸ் காளை அந்த மாதிரி ஏதாவதுக்கு ஒரு பிரயோஜனம் இருந்து நீங்கள் வாங்கி வளர்த்துனா தான் அதை நீங்கள் தொடர்ந்து வளர்த்த முடியும் அப்படிங்கிறதையும் ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோம். வீடியோவில் மூணாவதாக பார்த்துருக்கிறது நல்ல ரெட்டநாடி உடம்பு ரெண்டு தமிழ் அமைப்பில் இருக்கக்கூடிய நல்லா நைஸ் குவாலிட்டி இல்லைங்க. கை கால் ஊக்கத்தில் தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல் நல்லா உருட்டி வச்ச மாதிரி நல்லா செதுக்கி வச்ச சிலை மாதிரி இருக்கக்கூடிய கன்று. இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்த இடத்துலேருந்து நல்லா ஃபுல்லாக தவிடு நல்லா வயிறு நம்ம காமிச்சு ஏற்றி விட்ருக்குறாங்க. அதனால் நல்லா கின்னுன்னு இருக்குதுங்க மாடு. இன்னுமே இந்த மாடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வயிறு குறைஞ்சதுக்கப்புறம் வீடியோ போட்டோம்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. நல்லா குதிரை குட்டியாட்டம் இருக்கக்கூடிய கன்று. புறமாடு ஏற்றா வால் சன்னம், கைகால் குழாம்பு, 4 காலுகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரக்க மாதிரி, நல்லா பயிர் கொம்பில், நல்லா கண்ணாமொழி தோற்றத்தில் படபடப்பு சுறுசுறுப்பு எல்லாமே இருக்கக்கூடிய கன்றுங்க. தெளிவான கன்று. பற்கள் 8 பற்களும் தெளிவாக இருக்குங்க. கைகால் ஊக்கம், கால் கருப்பு, விதர்கள் 2 விதரோட குறைபழுது கழிப்பு சுழி இல்லாமல் நல்லா கால் முதிவெல்லாம் பெருமுதியாக வால் இறக்கத்தோட நல்லா சூட்டிப்பான கன்று. நல்லா நிமிர்ந்து பார்த்தாலும் தோரணையாக இருக்கக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான ஒரு 11 மாதமான ரட்டத்திமுள் அமைப்பில் நல்ல ரட்டநாடி உடம்புல வரக்கூடிய கன்று. செவலை கன்று, காலை கன்றுங்க. நல்ல டார்க் செவலையாக வரக்கூடிய கன்றுங்க. இருக்க வேண்டிய சுழிகள் எல்லாமே ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குதுங்க. இந்த 11 மாதமான சுழி சுத்தமான நல்ல பொறப்பில் இருக்கக்கூடிய கன்றுங்க. 11 மாதம்னு கூட சொல்ல முடியாது. இந்த கன்றுக்கு வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 மாதம் டு 10 மாதம் தான் நிறைவடைஞ்சிருக்குதுங்க. ஏன்னா பார்க்குறதுக்கு உங்களுக்கு அந்த ஒரு வருஷத்து கண்ணாட்டம் அந்தளவுக்கு நல்லா உடம்பு கிருன்னு பெருங்கூட்டு மாடாக இருக்குங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு 11 12 மாதம் ஆன கண்ணாட்டு தெரியுங்க. நல்ல இளம்பு ஓட்டு கன்று. இதோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 34,000 ரூபாய்ங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேளுங்க. விலையில் ரெண்டு ஒன்று முன்ன பின்ன இருந்தாலும் கன்றுகள் எல்லாத்துக்குமே பிடிக்கிற மாதிரி காளை கன்றுகள், கிடாரி கன்றுகள் கொண்டு வந்து வாங்கி விற்பனை பதிவாக நம்ம போட்டு டெய்லியும் விற்பனை பதிவு போட்டுட்ருக்கிறோங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்திலிருந்து நேராக கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் நீங்கள் வந்தீங்க அப்படின்ட்டு 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல நம்ம ஃபார்ம் இருக்குது. நேரில் வர்றவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் 6 மணி வரைக்கும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. நேரில் வர முடியாமல் அட்வான்ஸ் மட்டும் பண்ணிங்கனாலும் ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்குமே டெலிவரி, பாதுகாப்பான வாகன வசதியில் நம்ம டெலிவரி பண்ணி கொடுத்துட்றோமுங்க. வீடியோவில் நம்ம நாலாவதாக பார்த்துட்ருக்கிறதுங்க ஒரு சுழி சுத்தமான நல்ல அழகு லட்சணத்தில் நல்லா சோ குவாலிட்டியான காரி மாடுங்க. நல்லா டயர் வண்டி ஏறுது சைஸில் நல்லா ரட்டை போட்டு உடம்புலைங்க. கைகால் ஊக்கத்தில் குழந்தைகள், பெரியவங்க, பெண்கள் யார் வேணாலும் ரொம்ப அன்பாக பழகக்கூடிய அளவுக்கு ரொம்ப சாதுவாக இருக்கக்கூடிய மடிகாம்பு சுத்தம் கொண்ட நல்ல கைகால் ஊக்கம், வாழறக்கம், புறமாடு ஏற்ற நல்லா அகலத்துலைங்க. சின்ன கட்டை மூஞ்சியில் நல்லா பயிர் கொம்பு, அதாவது சோ குவாலிட்டியான முக அமைப்புன்னு நம்ம கேட்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி சோ குவாலிட்டியான முக அமைப்பில் வரக்கூடிய கன்று வரக்கூடிய மாடுங்க. காரி மாடு, நாலாமீத்து மாடுங்க. கறவைக்கு பால் கறக்கிறதுக்கு எந்த ஒரு தொந்தரவுமே பண்ணாதுங்க. 3 ஈத்தாவே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து காலை அணைக்காமே நல்லா தெளிவாக பால் கறந்துருக்குறாங்க. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். மாடு படுத்திருக்கும் போது குழந்தைகள் வேணாலும் மேலே ஏறி வேணாலும் உட்காந்து விளையாண்டாலும் எதுவும் பண்ணக்கூடிய அளவுக்கு ரொம்ப சாதுவாக இருக்கக்கூடிய கன்று, சாதுவாக இருக்கக்கூடிய நல்ல காரி மாடு, நாலாமீத்து மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்கும், மடிகாம்பு தெளிவாக இருக்குமுங்க. காங்கேயம் கன்று போடுறதுக்கு 100% கேரண்டி நம்ம கொடுக்குறோமுங்க. கன்று போட்டதுக்கப்புறம் காலை அணைக்காமல் பால் கறக்கிறதுக்கும் 100% கேரண்டி நம்ம கொடுக்குறோமுங்க. பால் நேரம் வந்து பார்த்திங்கன்னா கண்ணுக்கு போக ஒரு 2.5 2 தாராளமாக கறந்துக்கிற அளவுக்கு பாலும் வந்து பார்த்திங்கன்னா மாட்டில் நல்லாயிருக்கும். அதேமாதிரி 4 காம்பு பூங்காம்பாக இருக்கிறதுக்கும் உத்தரவாதம் கொடுக்குறோமுங்க. கைகால் ஊக்கத்தில் நல்ல ஒரு 8 மாதம் சினை நிறைவான ஒரு காங்கேயம் மாடு, 8 மாதம் சினை நிறைவுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். பெண்கள், குழந்தைங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நல்லா புறமாடு ஏற்றம், நல்ல நீளமான மாடு. ரொம்ப பெருங்கூட்டு கூட்டு மாடுன்னு இல்லாமல் ரொம்ப சின்ன மாடுன்ட்டு இல்லாமல் ஒரு முக்கால் சைஸில் தெளிவான மாடுங்க. கன்று போட்டால் கறவை கால் அணைக்க வேண்டியதில்லை. நின்று பார்த்தா நல்ல ஒரு தோரணையில் காரி மாடு, நல்லா அழகான கொம்பு தலையில் சோ குவாலிட்டியாக வேணும்னு நினைக்கிறவங்க, தேடிட்டு இருக்கிற நண்பர்கள் கண்டிப்பாக இந்த மாட்டை கொண்டு போய் நீங்கள் வளர்த்தலாம். கொம்பு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பழைய வர்க்கம்னு சொல்லுவோங்க. அந்த காலத்தில் வந்து பழைய வர்க்கம் மாடுகள் நம்ம எதுக்கு இப்போ நம்ம சொல்கிறோம் அப்படின்ட்டா, அந்த காலத்தில் எந்த மாதிரி கொம்போடு தான் வந்து அதிக அளவில் வந்து நம்ம காங்கேய மாடுகள்லாம் வந்து நிறைய வளர்த்திட்டு இருந்தோம். இன்றைக்கி நாளடைவில் வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் கொம்பு எல்லாம் மாறி கட்டை கொம்பு வட்டை கொம்பு அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இந்த மாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்துலேயே ஒரு நல்ல பழைய வர்க்க மாடு. என்ன தான் அந்த காலத்தில் விலை கம்மியாக இருந்தாலும் இந்த மாதிரி மாடுகள் இந்த மாதிரி கொம்பு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெரிய பெரிய இடத்துல வந்து விரும்பி வச்சுருப்பாங்க. அதனால் அன்றைக்கும் இந்த மாடுகள்லாம் விலை போகக்கூடிய மாடுங்க. இந்த காரி மாட்டோட விற்பனை விலை ஒரு 80,000 பட்ஜெட்டில் முன்ன பின்ன வரும். வேணும்னா ஃபோன் பண்ணி கேளுங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். வீடியோவில் பார்த்துருக்கிற மாடு வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல் முளைப்புங்க. சுழி சுத்தமான மாடு, நல்ல மயில மாடு, வட்டக்கொம்பு மாடுங்க. கால் கருப்பு கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாமல் இருக்குங்க. நீங்கள் மடியில் போய் வாய் வச்சு ஊட்டினீங்கனாலும் எந்த ஒரு தொந்தரவும் பண்ணாமல் குழந்தைங்க வேணாலும் பிடிக்கிற மாதிரியும் இந்த பக்கம் பூந்து அந்த பக்கம் அடியில் வர மாதிரி இருந்தாலும் வரலாம். அந்த அளவுக்கு மாடு வந்து சாது. இதெல்லாம் எதுக்கு சொல்கிறோன்னா பால் கறக்கிறதுக்கு எந்த தொந்தரவும் பண்ணாது. ரெண்டு ஈத்தாவே வந்து பால் வந்து கால் அணைக்காமல் யார் வேணாலும் கறந்துக்கிற மாதிரி பழக்கிருக்கிறாங்க. நம்ம இப்போ வந்து மடியெல்லாம் நீவர மாதிரி வீடியோ வேணாலும் நம்ம உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி கொடுத்துட்றாங்க. போடும்போது வீடியோ வந்து அட்டாச்மெண்ட் பண்ண முடியாமல் போயிடுச்சுங்க. புறமாடு ஏற்றா வால் சொன்னோம், நல்ல மாடுங்க, தெளிவான பெருங்கூட்டு மாடு. மூணாம் ஈத்துங்க. வயிற்றுக்குள்ளே இருக்கிற கன்று வந்து பார்த்திங்கன்னா 5 to 6 மாதம் ஆச்சு. மயில காலை கிணறு சேர்க்கப்பட்டிருக்குது. கன்று போட்டதுக்கப்புறம் கறவைக்கு கால் அணைக்காமல் எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் நேரம் ஒரு 1 லிட்டர் கறந்துட்டு கன்று போட்டிங்கன்னா கன்று தெளிவான கண்ணாக வந்து சேர்ந்துருங்க. இதோட கண்ணை வந்து நம்ம தான் கொண்டு வந்து கொடுத்தோங்க. நல்ல விலைக்கு 27,000 ரூபாய்க்கு கிட்டத்தட்ட விற்பனை ஆயிருந்ததுங்க. பட்டுக்கொம்பில் மயில மாடு, ரெண்டு மூணு அமைப்பில் சுழி சுத்தமான மாடு. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் பிடிச்சி பார்த்து தாராளமாக நீங்கள் கொண்டு போகலாமுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை 45,000 ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.